ஜூன் நான்குக்கு பிறகு கோதி மீடியாக்களும் அதன் தொகுப்பாளர்களும் ஆசிரியர்களும் மிகப்பெரிய தாக்கத்தை சந்திக்க நேரிடும். ஒருமைப்பாட்டின் உட்கருத்தை அவர்கள் எப்போதோ சிதைத்துவிட்டனர். தேர்தல் முடிவிற்கு பிறகு அவர்களின் அதிகாரமும் பணமும் சேர்ந்து சிதைய இருக்கிறது என்று மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் எச்சரித்துள்ளார். பாஜக தோல்வியை உணர்ந்துவிட்டது. அதனால்தான் பல துறைகளுக்கு அவசர அவசரமாக பணி நீட்டிப்பு செய்கிறது. அவசர அவசரமாக நியமனங்களை மேற்கொள்கிறது. தோல்வி வரப்போவதை உணர்ந்தே பாஜக இப்படி செய்கிறது என்று மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் எச்சரித்துள்ளார். இந்த நிலையில்தான் பிரதமர் மோடியின் தியானத்தில் என்ன நடக்கும், அவர் தியானம் முடித்து கண்ணை திறந்ததும் என்ன நடக்கும் என்று மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் தெரிவித்துள்ளார். அதில் முப்பதாம் தேதி தேர்தல் பிரசாரம் முடிந்ததும் மோடியின் கடைசி தேர்தல் பிரச்சார உத்தி இந்த தியானத்தில் இருந்து ஆரம்பமாகும். அங்கே கேமராக்கள் மட்டுமே இருக்கும். இரண்டு ஆயிரம் வீரர்கள் கொண்ட காவல் படை அவரை பாதுகாக்கும். அப்பகுதி முழுவதும் மக்கள் நுழையாத வண்ணம் தடுக்கப்படுவார்கள். இப்போது கேள்வி என்னவென்றால், தியானம் முடிந்ததும் பையை எடுத்துக்கொண்டு போவதை பற்றி யோசிப்பாரா, அல்லது புதிய அரசாங்கத்தை எப்படி சட்டத்தின் விதிகளை மீறி உருவாக்கலாம் என்பதை பற்றி சிந்திப்பாரா என்று மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் கிண்டல் செய்துள்ளார்.